தாவீது அங்கிள் ஒரு நாள் அவங்க ஊருக்கு திரும்பி வந்தாங்க. அப்படி வந்து பார்த்தப்போ ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க ஊரை யாரோ தீ வச்சு எரிச்சிட்டு அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதை பார்த்த தாவீது அங்கிள் ரொம்ப அழுது ப்ரே பண்ணாங்க. ஜீசஸ் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஜீசஸ் பண்ண ஹெல்ப்னால அந்த ஜனங்கள் எல்லாத்தையும் திரும்ப தாவீது அங்கிள்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் தாவீது அங்கிளுக்கு ஒன்று மட்டும் புரியவே இல்லை. ஏன் நம்ம ஊரை தீ வச்சு எரிச்சாங்கன்னு ஜீசஸ் சொல்லலை அப்படின்னு யோசிச்சாங்க. சரி, நம்ம எங்கே போய் தங்க அப்படின்னு கேட்போம், அப்போ வாட்டி ஜீசஸ் அதை பற்றி சொல்கிறாங்களான்னு பார்ப்போம்னு நினச்சாங்க. ஆனால் ஜீசஸ் அதை பற்றி சொல்லாமல் நீ எப்ரோனுக்கு போ அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க. தாவீது அங்கிளும் அந்த ஊருக்கு போனாங்க. அங்கே போனால் அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் தாவீது அங்கிள அந்த ஊருக்கே ராஜாவாக மாற்றிட்டாங்க. ஆனால் தாவீது ராஜாக்கு ஒன்றுமே புரியலை. அப்பதான் ஜீசஸ் தாவீது ராஜாட்ட சொன்னாங்க, நான் உன் ஊரை தீ வச்சு எரிக்க அலோவ் பண்ணலான்னா நீ அங்கேயே அந்த ஊர்லயே இருந்திருப்ப. என்னைய உன்னை இந்த பெரிய எப்ரோன்ல ராஜாவாகணும்னு ஆசை, அதனால தான் நான் அவங்க உன் ஊரை தீ வச்சு எரிக்கும் போது நான் அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே தாவீது ராஜா ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. இதைத்தான் சங்கீதம் ஃபிஃப்டி ஃபைவ் எயிட்டீனில் சொல்லியிருக்காங்க. சொல்லான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரே எனக்கு நேட்டி நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டு விட்டார். பாய்.